Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது 11th லெசன்லேருந்து நேம் ரியாக்ஷன்ஸ் கொஷின்ஸு. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கோல்ஃப் ரியாக்ஷன், அதாவது கோல்ஃப் வினை. இதை இன்டைரக்டாக எப்படியும் கேட்பாங்க அப்படின்னா, ஃபீனால் டு சாலிசிலிக் ஆசிட், அதாவது ஃபீனால்லேருந்து சாலிசிலிக் அமிலம் எவ்வாறு தயாரிப்பாய் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஒரு நேம் ரியாக்ஷன் அப்படிங்கும்போது பேருள்ள வினை அப்படிங்கும்போது அதில் ரியாக்டன்ட்டு ப்ராடக்டோட நேம் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இன்டைரக்டாக கேட்குறதுக்கும் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்ட்ரைட்டாக கோல்ஃப் வினையை எழுது அப்படின்னு கேட்காம அப்படியும் கேட்பாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு இதில் ஸ்டார்டிங்கில் யார் எடுத்துக்கிறோம்? ஃபீனால். ஃபீனால்னால் பென்சின் ரிங்கில் யார் இருப்பாங்க? OH. ஓகேவா? இதை ஃபஸ்ட்டு யாரோட ரியாக்ட் பண்ண வைக்கிறோம்? சோடியம் ஹைட்ராக்சைடோட ரியாக்ட் பண்ண வைக்கிறோம். இதில் என்ன ஆயிடுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு இருக்கிறதும் லாஸ்ட் இருக்கிறதும், அதாவது இங்கே OH NaOH, இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறதுல உள்ள இந்த லாஸ்ட் உள்ளதும் இங்கே இருக்கிறதுல உள்ள லாஸ்ட்டு யார் ரிமூவ் ஆகிருப்பாங்க? H2O, OH H. அப்போ ரிமைனிங் இருக்கிறது யார்? Na. So இங்கே என்ன ஆயிடுது? ONA மட்டும் இருக்குது, H2O வெளில போயிடுது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதை கார்பன் டை ஆக்சைடோட ரியாக்ட் பண்ண வைக்கிறாங்க. ஏரோவில் போடுற டெம்பரேச்சரு, ப்ரெஷர் இது அதெல்லாம் கரெக்டாக எழுதணும். ஸோ 400 கெல்வின்னு 4 to 7 bar pressure. ஓகேவா? இது கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, கார்பன் டை ஆக்சைடு கேஸோட இந்த Na வந்து ஜாயிண்ட் ஆயிடுது. அப்போது CO2ங்கிறத COONA, COOன்னு தனித்தனியாக எழுதிக்கிறோம். அந்த Na இதுலேருந்து ஜாயிண்ட் ஆயிடுது. அப்போ ரிமைனிங் இங்கே யார் இருப்பாங்கன்னா OH வந்து இதில் அட்டாச் ஆயிருக்கு. ஓகேவா? ஒரு ஹைட்ரஜன் குரூப் இங்கே சப்ஸ்டியூட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இதோட யார் ரியாக்ட் பண்ண வைக்க போகிறோன்னா ஹைட்ராலிசிஸ், H+ by water, அமில முன்னிலையில் நீரேற்றம் பண்ணுறோம். அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா H2O அப்படிங்கிறது எப்படி பிரிஞ்சிருக்கும்? H+ OH மைனஸ்னு பிரிஞ்சிருக்குமா? ஸோ இந்த Na வந்து யாரோட வந்து ஜாயிண்ட் ஆயிடுவாங்க? Na ப்ளஸ்ன்னு தானே பிரியும். ஸோ OHோட வந்து ஜாயிண்ட் ஆயிரும். அப்போ இந்த H எங்கே போயிடுவாங்க? இந்த இடத்துக்கு போயிடுவாங்க. அப்போ அதில் கிடைக்கிற ஆள் தான் யார்? சாலிசிலிக் ஆசிட். அதாவது OH இங்கே இருக்கிறது அப்படியே இருக்கும், COO NaOH remove ஆகிட்டு, அதாவது இந்த NAவும் OH ரிமூவ் ஆகிட்டா ரிமைனிங் இந்த வாட்டரில் உள்ள H மட்டும் தானே இருக்கும். ஸோ அது வந்து இந்த COO மைனஸாக இருக்கும். அந்த இடத்துல போய் இப்படி ஜாயிண்ட் ஆயிரும். ஒரு பென்சின் ரிங்கில் OHும் COOHும் இருந்துச்சுன்னா அதோட பேர் சாலிசிலிக் ஆசிட், அதாவது சாலிசிலிக் அமிலம். இந்த லெசன் 11, 12, 13 பொறுத்தளவில் நேம் ரியாக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் தெளிவாக வச்சிருந்தாலே கன்ஃபார்மாக 2 மார்க், 3 மார்க்கு, 5 மார்க்கில் சப்டிவிஷனாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே கிளியராக அடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இன்னொரு ரியாக்ஷன் பார்த்துடலாமா? ரீமர் டீமன் ரியாக்ஷன் சொல்லிட்டு.
ரீமர் டீமன் வினை. இதுலேயும் ஸ்டார்டிங் ரியாக்டன்ட் யார் தான்? ஃபீனால் தான். ஃபீனால்னா பென்சின் ரிங்கில் OH. ஓகேவா? இதோட யாரை ரியாக்ட் பண்ண வைக்க போகிறோம்? CHCl3னா குளோரோஃபார்ம். ஓகேவா? யார் ரியாக்ட் பண்ண வைக்கிறோம்? Chloroform. Aqueous NaOH, aqueous NaOH. இதில் இப்படி பாக்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அது இன்டர்மீடியேட்டு, அதாவது ஸ்டேபிளாக இருக்காது, அன்ஸ்டேபிளாக, அதாவது நிலையானதாக இருக்காது. டக்குன்னு இமீடியட்டாக அது என்னவாயிரும், இன்னொரு ஆளாக கன்வெர்ட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இங்கே என்ன கிடச்சிருக்கு? இதுலேயும் சேம் இதுதான். இங்கே இருக்கக்கூடிய H OH remove ஆயிரும். அப்போ இந்த இடத்துல யார் வந்துடுவாங்க? ONA. இந்த CHCl3ல ஒரு இது மட்டும் Cl மட்டும் கம்மியாயிட்டு என்ன ஜாயிண்ட் ஆயிருக்குன்னா CHCl2 வந்திருக்கும். ஓகேவா? CHCl2 வந்திருக்கும். இன்டர்மீடியட்டாக இது கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் இதில் NaOH, அகைனும் NaOHே போடுவோம். ஸோ போடும்போது என்ன ஆயிரும் அப்படின்னா இங்கே ரெண்டு Cl இருக்கா? ஸோ இங்கேருந்து என்ன ஆயிரும்னா ஒரு Cl இந்த ஹச்சோட போய் ஜாயிண்ட் ஆயிரும். ஓகேவா? இன்னொரு Cl NaOட joint ஆயிரும், NaCl remove ஆயிரும். அப்போ ரிமைனிங் யார் மட்டும் இருக்காங்க? இந்த ஹச்சும் சிஎலோட ஜாயிண்ட் ஆயிடுச்சு, NAவும் ஜாயிண்ட் ஆயிடுச்சு. அப்போ இந்த O மட்டும் தனியாக இருக்கா? அப்போ அது வந்து இதோட ஜாயிண்ட் ஆயிரும். ஓகேவா? அப்போ என்ன கிடைக்கும்? ONA CHO. ஓகேவா? நெக்ஸ்ட்டு H plus ஒரு புரோட்டானேச்சம் மட்டும் பண்ணுறோம். புரோட்டானேச்சம் பண்ணும்போது இங்கே யார் வந்துடுவாங்க? ONA இருக்க இடத்துல அந்த H வந்துடும், OH வந்துடும். ஸோ சாலிசிலிக் ஆசிட்னா OH COOH இருக்கும். அப்போ இது CHOனா ஆல்டிஹைடுக்கான வினை செயல் தொகுதியா, அது ஆல்டிஹைடு ஃபங்க்ஷனல் குரூப்பு. அதனால் இது என்ன இதுன்னு சொல்லுவோம்னா சாலிசில் ஆல்டிஹைடு, சாலிசில் ஆல்டிஹைடு. இது அப்போ எப்படின்னு கேட்கலாம், ரீமர் டீமன் வினைனும் கேட்கலாம். அல்லாட்டி எப்படி கேட்பாங்க? ஃபீனால் டு சாலிசில் ஆல்டிஹைடு இப்படியே இன்டெரக்டாக கேட்கலாம். ஸோ நேம் ரியாக்ஷனை பொறுத்தளவில் ரியாக்டன்ட் ப்ராடக்ட் நேம் தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகேவா? சம்டைம்ஸ் இப்படி ஸ்டார்ட் பண்ணி மட்டும் விட்ருப்பாங்க, இப்படி ரியாக்ட் இப்படி மட்டும் முடிச்சுட்டு இங்கே என்ன ப்ராடக்ட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்டுருவாங்க, ஒரு ரெண்டு ரியாக்ஷனை கொடுத்து. ஓகேவா? அப்படி கொடுத்தாலும் உங்களுக்கு அந்த ரியாக்ஷனை கம்ப்ளீட் பண்ண தெரியணும். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தடுத்த நேம் ரியாக்ஷன்ஸ்லாம் அப்லோட் பண்ணுறேன், தெளிவாக படிச்சுக்கோங்க. Thank you students.